வணக்கம் மக்களே, ratio and proportion விகிதம் விகிதாச்சாரத்தில் உள்ள பார்ட் டுவெண்ட்டி வீடியோ தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, இன்னைக்கு எந்த மாதிரியான மாடல் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா காயின் சம்ஸ், சரிங்களா? ரொம்ப முக்கியமான மாடல், கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடவே செய்யாதீங்க. ரொம்ப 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 முக்கியமான மாடல், சரிங்களா? சரி வாங்க கணக்குள்ள போயிடலாம். In a bag there are coins of twenty five paise, ten paise and five paise in the ratio one is to two is to three. If there are rupees thirty in all then the number of five paise coins are. அதாவது ஒரு பையில் இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசா காசுகள் உள்ளன. அவற்றின் விகிதமானது முறையே ஒன்னு is to ரெண்டு is to மூணு. பையில் உள்ள மொத்த காசுகளின் மதிப்பு ரூபாய் முப்பது எனில் அந்த பையில் உள்ள ஐந்து பைசா காசுகளின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட கேள்வி, சரிங்களாங்க? சரி, முதல்ல கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம், சரிங்களா? ஒரு பை இருக்குதான், சரிங்களா? அந்த பையில இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசான்னு சொல்லிட்டு ஒரு மூணு வகையான காயின்ஸ் இருக்குதான், சரிங்களா? சரி, ஒரு பை இருக்குது, அதுல இருபத்தஞ்சு பைசா இருக்குது, பத்து பைசா இருக்குது, அஞ்சு பைசா இருக்குது, சரிங்களா? சரி இருக்கட்டும். இந்த மூணு காயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது எவ்வளவு ஹானி இருக்கு அதெல்லாம் கொடுக்கல, சரிங்களா? ஆனா அது எவ்வளவு ஹானி இருக்கு அப்படிங்கிறத அதோட எண்ணிக்கையை விகிதத்துல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? சரி, எப்படி இருக்குன்னா ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதத்துல அந்த பையக்குள்ள இருபத்தஞ்சு பைசாவும் பத்து பைசாவும் அஞ்சு பைசாவும் இருக்குதான், சரிங்களா? எப்படி இருக்குதா? ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதத்துல அந்த மூணு காயினும் இருக்குதான், சரிங்களா? எப்படி இருபத்தஞ்சு பைசாவும் பத்து பைசாவும் அஞ்சு பைசாவும் தான் எப்படி இருக்குதான் ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதத்துல இருக்குதான், சரிங்களா? அதாவது இருபத்தஞ்சு பைசா ஒரு பங்கு இருக்குதான், பத்து பைசா ரெண்டு பங்கு இருக்குதான், அஞ்சு பைசா மூணு பங்கு இருக்குதான். எங்க? அந்த பைக்குள்ள, சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். அப்போ இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த பையில் உள்ள மொத்த காசுகளின் மதிப்பு, சரிங்களா? இது அந்த பையில் உள்ள மொத்த காசுகளின் எண்ணிக்கை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த பையில் உள்ள அந்த இருபத்தஞ்சு பைசா, அஞ்சு பைசா, பத்து பைசா இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும், சரிங்களா, அது எல்லாத்தையும் எண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு மொத்த காசு, மொத்த மதிப்பு எவ்வளவு இருக்குதான், ரூபாய் முப்பது ரூபாய் கிடைக்குதான், சரிங்களா? அந்த இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசா எந்த எண்ணிக்கையில இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா அதை எல்லாத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்குதா, அந்த எல்லா காசுகளையும், அந்த பையில இருக்கக்கூடிய எல்லா காசுகளையும் கூட்டுனா நம்மளுக்கு முப்பது ரூபாய் கிடைக்குதான், சரிங்களா? அந்த பையில் உள்ள ஐந்து பைசா காசுகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? என்ன பண்ணோம், அஞ்சு பைசா காசுகளோட எண்ணிக்கை, சரிங்களா, நம்பர்ஸ் எவ்வளோ, அதாவது எத்தனை நம்பர் ஆஃப் அந்த அஞ்சு பைசா காயின்ஸ் இருக்கு அந்த பையக்குள்ள அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மொத்த மதிப்பு, காசுகளின் மதிப்பு அப்படிங்கிறது அந்த பையில் உள்ள எல்லாத்தையும் கூட்டினதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பை தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது நம்பர், அதாவது டோட்டல், சரிங்களா, டோட்டல் அமௌண்ட், சரிங்களா? அதுதான் என்னது நம்மளுக்கு முப்பது ரூபாய், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி கணக்கில் வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்னு கேளுங்களேன். முதல்ல பைசா மதிப்புல கொடுத்துருக்காங்களா, நம்மளுக்கு எண்ணிக்கை ஐந்து பைசாவோட எண்ணிக்கை தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி, அது நம்மளுக்கு தெரியும். ஆனா என்ன பண்ணிருக்காங்க, இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசான்னு கொடுத்துருக்காங்களா, அதை முதல்ல நம்ம ரூபாய் மதிப்பாக மாத்தணும், சரிங்களாங்க? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சம் வந்துட்டுனாலே நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா நல்லா ஞாபகம் வந்துடணும், சரிங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, டோ அதாவது அவங்க என்னெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு கேளுங்களேன். இந்த சம்ல அவங்க என்னதெல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னா, நான் நம்ம இப்ப பண்ண போற இந்த சம்ல என்னதெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வேல்யூ கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதாவது ஒவ்வொரு காயினோட வேல்யூவை கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? என்ன கொடுத்துருப்பாங்க, அதாவது இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் வேல்யூ, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இன்னொன்னு எடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க, நம்பர் ஆஃப் காயின்ஸை கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம நம்மளுக்கு நம்பர் ஆஃப் காயின்ஸை என்னன்னு கொடுத்துட்டாங்க, விகிதத்துல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படிங்கிற விகிதத்துல கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். வேல்யூ தெரிஞ்சிருச்சு, நம்பர்ஸ் எப்படி, அதாவது அது அது அதோட எண்ணிக்கை விகிதத்துல தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா விகிதமாவே எடுத்துதான் சால்வ் பண்ணுவோம், சரிங்களா? சரி, எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம அதை அமௌண்ட் டோட்டல் அமௌண்ட்டா கன்வெர்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து சால்வ் பண்ணுவோம். சரி, எப்படிங்க டோட்டல் அமௌண்ட்டா கன்வெர்ட் பண்றது, சரிங்களா? டோட்டல் அமௌண்ட், சரிங்களா? டி ஏன்னா டோட்டல் அமௌண்ட், சரிங்களா? எப்படி டோட்டல் அமௌண்ட்டா கன்வெர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வேல்யூ ஆஃப் ஈச் காயின், சரிங்களா, into number of each coin, சரிங்களா? ஒவ்வொரு காயினோட வேல்யூவையும் ஒவ்வொரு காயினோட எண்ணிக்கையும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? சரி, நம்பர் ஆஃப் காயின்ஸ் நம்மளுக்கு விகிதத்துல இருக்கிறதுனால இதையும் வேல்யூ ஆஃப் ஈச் காயின்ஸ், சரிங்களா? அதாவது இந்த இருபத்தஞ்சு பைசா, பத்து பைசா, அஞ்சு பைசான்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன பண்ணுவோம், விகிதமாக மாத்தினதுக்கு தான் சால்வ் பண்ண ஆரம்பிப்போம், சரிங்களா? சரி, எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முதல்ல இருபத்தஞ்சு பைசா கொடுத்துட்டாங்க, பத்து பைசா கொடுத்துட்டாங்க, அஞ்சு பைசா கொடுத்துட்டாங்க, சரிங்களா? நம்ம விகிதத்துலதான் சால்வ் பண்ண போறோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த பைசால இருக்கக்கூடிய இந்த மதிப்புகளை முதல்ல நம்ம ரூபாயா மாத்தணும், சரிங்களா? இதுதான் என்னது முதல் ஸ்டெப்பு, சரிங்களா? சரி, இருக்கட்டும். சரி, பைசாவை எப்படிங்க ரூபாயா மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய பைசாவை நூறால வகுத்துட்டீங்க அப்படின்னா பைசா மதிப்பு ரூபாய் மதிப்பாக மாறிடும், சரிங்களா? இப்ப இருபத்தஞ்சு பைசாவை நூறால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரூபாய் மதிப்பாக மாறிடும். பத்து பைசாவை நூறால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரூபாய் மதிப்பாக மாறிடும். அஞ்சு பைசாவை நூறால வகுத்துக்கலாம், சரிங்களா? சரி, இப்படி நூறால வகுத்தோம்னா என்ன ஆகும் நம்மளுக்கு, அதாவது கீழே நூறு இருக்கிறதுனால மேல ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். அப்போ ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். இஷ்டோ இங்கையும் மேல என்ன பண்ணுவோம், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம், கீழே நூறு இருக்கிறதுனால, சரிங்களா? ரெண்டு சைபர்னால மேல ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும், சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி பத்து அப்படின்னு சொல்லி இருக்கும். புள்ளிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஜீரோக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லி பல தடவை சொல்லியாச்சு, சரிங்களா? புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய ஜீரோக்கு மதிப்பே கிடையாது, சரிங்களா? அப்ப ஜீரோ புள்ளி ஒண்ணுன்னு போட்டுக்கணுமா? இஷ்டோ ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு, சரிங்களா? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும், சரிங்களா? இது நம்மளுக்கு என்னது? வேல்யூ ஆஃப் காயின்ஸ், சரிங்களா? ஒவ்வொரு காயினோட வேல்யூ, சரிங்களா? அதுதான் நம்ம ரூபாய் மதிப்பாக மாத்தி கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? சரி, இது என்னது? ஒன்னு இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு அப்படிங்கிறது என்னது? அதோட எண்ணிக்கையின் விகிதம், காயினோட எண்ணிக்கையின் விகிதம், சரிங்களா? அதாவது நம்பர் ஆஃப் காயின்ஸ், சரிங்களா? சரி, அதாவது டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணணும்? வேல்யூ ஆஃப் ஒவ்வொரு காயினோட வேல்யூவையும் ஒவ்வொரு காயினோட நம்பர்ஸ் எண்ணிக்கையும் என்ன பண்ணணும்? பெருக்கணும். நான் அதுதான் விசி வி அதாவது என்சின்னு வச்சிருக்கேன், சரிங்களா? விசினா வேற ஒன்றும் கிடையாது, வேல்யூ ஆஃப் காயின்ஸ், என்சினா நம்பர் ஆஃப் காயின்ஸ், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இது ரெண்டத்தையும் பெருக்கணும், சரிங்களா? வேற ஒண்ணுமே பண்ணக்கூடாது. இது ரெண்டத்தையும் பெருக்கினா நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் கிடைச்சிடும், சரிங்களாங்க? சரி, பெருக்கிடுவோமா? பெருக்குனா என்ன கிடைக்கும்? ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு இன்ட்டு ஒன்னு எத்தனை? ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு தான். சரி, இஷ்டு ஜீரோ புள்ளி ஒன்னு இன்ட்டு ரெண்டு எத்தனை? ஜீரோ புள்ளி ரெண்டு. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சரி, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு இன்ட்டு மூணு என்னதுங்க? மூணு இன்ட்டு அஞ்சு எத்தனை? பதினஞ்சு, சரிங்களா? சரி, அப்போ திரும்ப என்ன பண்ணுவோம்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். அப்போ என்ன ஆகும்? ஜீரோ புள்ளி பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? சரி, மல்டிப்ளை பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஜீரோ புள்ளி பதினஞ்சு தான், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணணும்னு கேளுங்களேன். இதை எல்லாத்தையும் முதல்ல கூட்டணும், சரிங்களா? சரி, கூட்டினா என்ன கிடைக்கும்? ஜீரோ புள்ளி இருபத்தி அஞ்சு பிளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு பிளஸ் ஜீரோ புள்ளி பதினஞ்சு, சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு பிளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு எத்தனைங்க? ஜீரோ புள்ளி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? சரி, ஜீரோ புள்ளி நாற்பத்தி அஞ்சு பிளஸ் ஜீரோ புள்ளி பதினஞ்சு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ புள்ளி அறுபது, சரிங்களா? ஜீரோ புள்ளி அறுபதுன்னு வரும். அப்போ புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய ஜீரோக்கு மதிப்பு உண்டா? கிடையாது. அப்போ ஜீரோ புள்ளி ஆறு, சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? மொத்த காசுகளின் மதிப்பு, சரிங்களா? அந்த பையில் உள்ள மொத்த காசோட மதிப்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததுனாலதான் நான் என்ன பண்ணிட்டேன், பைசா மதிப்பு எல்லாத்தையும் ரூபாய் மதிப்பை மாத்துனது, சரிங்களா? சரி, இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரே மதிப்பாக, சரிங்களா, ரூபாய் மதிப்பாவே மாத்திட்டு அதுக்கடுத்து சால்வ் பண்றேன், சரிங்களா? சரி, முதல்ல அந்த முப்பது ரூபாயை போட்டுக்கணும், சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும், போட்டாச்சு முப்பது ரூபாய், சரிங்களா? மொத்த மதிப்பை போட்டேன், சரிங்களா? சரி, இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு டோட்டல் அமௌண்ட், சரிங்களா, டோட்டல் அமௌண்ட் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா அதை எல்லாத்தையும் கூட்டினதுக்கு அடுத்து எனக்கு ஒரு வேல்யூ கிடைச்சிருக்கா? என்ன கிடைச்சிருக்கு? ஜீரோ புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அதை நான் டிவைடுக்கு கீழே போட்டுக்கிறேன், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இன்ட்டு நம்மளுக்கு என்னது மட்டும் தான் கேட்டிருக்காங்க, அஞ்சு பைசா காசுகளின் எண்ணிக்கையை மட்டும்தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ நல்லா பாருங்க, அஞ்சு பைசா காசுகளோட, அதாவது இந்த விகிதத்துல அஞ்சு பைசா காசுகளோட பங்கு என்னவாக இருக்குது? மூணு பங்காக இருக்குது, சரிங்களா? அப்ப அஞ்சு பைசா மட்டும் கேட்டிருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த மதிப்பு கூட மூணை பெருக்க போறோம், சரிங்களா? சரி, இப்ப சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதாவது அஞ்சு பைசாவோட எண்ணிக்கை நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க ஸ்டெப்ஸை கொண்டு வந்துட்டாலே இந்த சம ரொம்ப ஈஸியா போட்டுடலாம், சரிங்களா? அப்போ கீழே ஒரு புள்ளி, அதாவது ஜீரோ புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்ணிக்கலாம், மேலேயும் கீழே என்ன பண்ணிக்கலாம், பத்தால பெருக்கி பத்தால வகுத்துக்கலாம், சரிங்களா? அப்ப பத்தால பெருக்கி பத்தால வகுத்தோம் அப்படின்னா, அதாவது பாருங்களேன், இங்க பத்தால பெருக்கி பத்தால வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான மதிப்பும் சேஞ்ச் ஆக போறதே இல்லை. ஏன்? இங்கேயே என்ன ஆயிரும், மேலே பத்து இருக்கு கீழே பத்து இருக்கு, கேன்சல் ஆயிரும். அதாவது ஒரு மதிப்பை பெருக்கிற பெருக்கி வகுத்த ஒரே நேரத்தை அந்த பெருக்கி வகுத்தா எந்த விதமான மதிப்பும் மாறாது, சரிங்களா? எதற்காண்டி இந்த புள்ளிகள்ல இருக்கிறத முழு மதிப்பை மாத்துறதுக்காண்டி இந்த ஒரு ஸ்டெப்பை பண்ணுவோம், சரிங்களா? சரி, அப்போ முப்பது இன்ட்டு மூணு இன்ட்டு பத்து அப்படிதான் இருக்கும். கீழே என்ன ஆயிரும், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, இந்த பத்தை பெருக்கிடும் அப்படின்னா ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? சரி, இப்போ ஓர் ஆறா ஆறு, ஐ ஆறா முப்பது, சரிங்களா? ஐ மூணா பதினஞ்சு, பதினஞ்சு இன்ட்டு பத்துன்னு நூத்தி ஐம்பது, சரிங்களா? அப்போ நூத்தி ஐம்பது எண்ணிக்கை, அதாவது அஞ்சு பைசாவோட எண்ணிக்கை எவ்வளோ, நூத்தி ஐம்பது. ஆப்ஷன் சி தான் சரி, சரிங்களா? இது நான் அஞ்சு பைசாக்கு மட்டும் கேட்டிருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி அஞ்சு பைசாக்கு மட்டும் சால்வ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இப்போ இதை எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், முப்பது பை ஜீரோ புள்ளி ஆறு இன்ட்டு ஒன்னு, இது ஒன் இன்ட்டு ஒன்னு எதற்காண்டி, இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு. சரி, இதே ஒருவேளை பத்து பைசாவோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னது, முப்பது பை ஜீரோ புள்ளி ஆறு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கண்டுபிடிப்போம். இங்க எனக்கு அஞ்சு பைசா மட்டும் தான் தேவை, அதனால நான் அஞ்சு பைசாக்கு மட்டும் எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிருக்கேன், சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? கீழே உள்ள கணக்கை சால்வ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்துங்க வரும், சரிங்களா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க, A bag contains one rupee fifty paise uh, and twenty-five paise coins in the ratio five is to six is to seven. If the total amount is rupees uh, three ninety, find the number of coins of each kind. ஒரு பையில் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் முறையே அஞ்சு இஷ்ட ஆறு இஷ்ட ஏழு என்ற விகிதத்தில் உள்ளன. அந்த பையில் மொத்தம் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் இருந்தால் ஒவ்வொரு தா ஒவ்வொரு நாணயமும் எந்த எண்ணிக்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட கேள்வி, சரிங்களாங்க? சரி, இருக்கட்டும். முதல்ல என்ன கொடுத்துட்டாங்க, ஒரு பை இருக்குதான். அந்த பைக்குள்ள என்ன காயின்ஸ்லாம் இருக்குதான், ஒரு ரூபா காயின், ஐம்பது பைசா காயின், இருபத்தஞ்சு பைசா காயின் சொல்லிட்டு ஒரு மூணு வகையான காயின் இருக்குதான், சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். அந்த காயினோட எண்ணிக்கையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கல, சரிங்களா? அந்த அந்த காயின் எப்படி இருக்கும், அந்த பேக்ல எவ்வளவு காயின் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ஆனா அதோட விகிதத்தை கொடுத்துட்டாங்க, five is to six is to seven அப்படிங்கிற ரேஷியோல இருக்குதான், சரிங்களா? எதெல்லாம் ஒரு ரூபாய் காயின், ஐம்பது பைசா காயின், இருபத்தஞ்சு பைசா காயினும் ஒரு ஒரு ரூபாய் காயின் அஞ்சு பங்காக இருக்குதான், ஐம்பது பைசா காயின் ஆறு பங்கு இருக்குதான், இருபத்தஞ்சு பைசா காயின் ஏழு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். இந்த டோட்டல் அமௌண்ட் is, சரிங்களா? அதாவது அந்த பையில இருக்கக்கூடிய எல்லா காசுகளையும் நம்ம என்னன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதான், முன்னூத்தி தொண்ணூறு ரூபா கிடைக்குதான், சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். எனில் find the number of coins of each kind, சரிங்களா? அதாவது ஒவ்வொரு நாணயமும் எந்த எண்ணிக்கையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? அஞ்சு ரூபா, சரிங்க, ஒரு ரூபா ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசா எல்லாம் ஒவ்வொரு காயினும் ஒவ்வொரு ரூபாயும் எந்த எண்ணிக்கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் சம் மாதிரியே தான், சரிங்களா? சரி, இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணணும், முதல்ல இந்த ஒரு ரூபாய் ஐம்பது பைசா இருபத்தஞ்சு பைசாலாம் இருக்கு இல்லையா, அதை முதல்ல எல்லாத்தையும் ரூபாய் மதிப்பாகவே மாத்தணும், சரிங்களா? ஒரு ரூபாயை மாத்த அவசியமே இல்லை. இங்க ஐம்பது பைசா இருக்கு, இங்க இருபத்தஞ்சு பைசா இருக்கு, சரிங்களா? இங்க பைசா மதிப்பு மட்டும் என்ன பண்ண போறோம், நம்ம ரூபாயாக மாத்த போறோம். அப்ப என்ன பண்ணணும், நம்ம நூறால வகுக்கணும், சரிங்களா? நூறால வந்துட்டா என்ன ஆயிரும், நம்மளுக்கு ரூபாய் மதிப்பாக மாறிடும். ஒரு ரூபாய் இஷ்டு அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ இருந்தா மதிப்பு கிடையாது, சரிங்களா? இங்க ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருமா? சரி, இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் தேவை. இது நம்மளுக்கு என்னது, வேல்யூ, சரிங்களா? வேல்யூ ஆஃப் ஈச் காயின், சரிங்களா? ஒவ்வொரு காயினோட வேல்யூ, சரிங்களா? இது வேல்யூ ஆஃப் ஈச் காயின்ஸ். இது என்னது, விகிதத்துல என்ன கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் காயின்ஸ், அதோட எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அஞ்சு இஷ்டு ஆறு இஷ்டு ஏழு அப்படிங்கிற விகிதத்துல இருக்கு, சரிங்களா? இது நம்பர் ஆஃப் காயின்ஸ், சரிங்களா? இப்போ நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதை பெருக்கணும், சரிங்களா? சரி, பெருக்கிறோமா? அப்போ ஒன்னு இன்ட்டு அஞ்சு எத்தனை, அஞ்சு, சரிங்களா? சரி, அஞ்சு இன்ட்டு ஆறு எத்தனைங்க, முப்பது, சரிங்களா? நம்மளுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், சரிங்களா? அப்போ புள்ளி வச்சோம் அப்படின்னா மூணு புள்ளி ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டோம், சரிங்களா? அப்போ மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிடும், சரிங்களா? சரி, அப்போ அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ஏழு எத்தனைங்க, நூத்தி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், சரிங்களா? அப்போ நூத்தி எழுபத்தஞ்சு கூட, அதாவது நூத்தி எழுபத்தஞ்சுல ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? சரி, டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இப்போ என்ன பண்ணணும், முதல்ல இது எல்லாத்தையும் கூட்டணும், சரிங்களா? அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? ஏழு அஞ்சு, சரிங்களா? சரி, அப்போ அஞ்சு பிளஸ் மூணு எத்தனைங்க, எட்டு. எட்டு பிளஸ் ஒன்னு புள்ளி எழுபத்தஞ்சு எத்தனை, ஒன்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், மொத்த ரூபாய், சரிங்களா? மொத்த தொகை எவ்வளவு கொடுத்துருக்காங்க, முன்னூத்தி தொண்ணூறு, சரிங்களா? அந்த காயின்ஸ் ஃபுல்லா கூடணும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கிடைக்கும், அந்த பையிலோட காயின்ஸ் ஃபுல்லா, சரிங்களா? அதை மேல போட்டுக்கிறேன், சரிங்களா? சரி, போட்டாச்சு. டிவைடு கீழே இந்த மதிப்பை போடணும், சரிங்களா? ஒன்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு காயினோட எண்ணிக்கையும் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அஞ்சு இஷ்ட ஆறு இஷ்ட ஏழு அப்படிங்கிற விகிதத்துல இருக்கு, சரிங்களா? முதல்ல நம்ம ஒரு ரூபாய் காயின் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? சரி, அப்போ என்ன பண்ணணும், அஞ்சால பெருக்கணும், சரிங்களா? சரி, இப்படியே அஞ்சால பெருக்கிட்டா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், ஒரு ரூபாய் காயின் எந்த விகிதத்தை சாரிங்க என்ன எண்ணிக்கையில இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவோம், இந்த புள்ளியை விளக்குறதுக்கு என்ன பண்ணுவோம், பத்தால பெருக்கி பத்தால வகுப்போம், சரிங்களா? சரிங்க, நூறால பெருக்கி நூறால வகுப்போம். ஏன் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, சரிங்களா? அப்போ நூறால பெருக்கி நூறால வகுத்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு சைபர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும், சரிங்களா? மேல எப்படி வரும், நூறு மட்டும் எக்ஸ்ட்ரா மேல இருக்கும். அப்போ அஞ்சு இன்ட்டு நூறு என்ன ஆயிரும், ஐநூறு ஆயிரம் டேரக்டா போட்டிருக்கேன், சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் டைம்ல பார்த்த மாதிரியே தான், அதே மாதிரி தான் வரும், நான் டேரக்டா போட்டேங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ கேன்சல் பண்ணிடுவோமா? இங்க ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு சைபர் அப்படி போட்டுக்கலாம். இங்க ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தி ஏழுன்னு இருக்கும். அப்போ ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? அப்போ மிச்சம் ரெண்டு இருக்கும், சரிங்களா? அப்போ மிச்சம் ரெண்டு இருபத்தி அஞ்சுன்னு இருக்கும், அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு, சரிங்களா? இங்க ஈரஞ்சா பத்து ரெண்டு சை ஒரு சைபர் அப்படி போட்டுக்கலாம். இங்க மூ அஞ்சா பதினஞ்சு, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும். ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு. சரி, இங்க ஓர் ஒன்பதா ஒன்பது, இங்கே ஓர் ஒன்பது ஒன்பது, சைபர் அப்படி போட்டுக்கலாம். அப்போ இருபது இன்ட்டு நூ பத்துன்னு இருக்கு. அப்போ இரநூறு. சரிங்களா? அப்போ ஒரு ரூபாய் காயின்ஸோட எண்ணிக்கை என்னவாக இருக்குதா? இரநூறு காயின்ஸா இருக்குதா. சரிங்களா? சரி, இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ண போறோம்? ஐம்பது பைசா. சரிங்களா? ஐம்பது பைசா எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். முந்நூற்றி தொண்ணூறு பை ஒன்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பது பைசா காயினோட அந்த பங்கு எவ்வளவாக இருக்குது? ஆறு ஆறு பங்கு இருக்கு. சரிங்களா? சரி, இப்போ இன்ட்டு ஆறு. அப்போ பண்ணோம் அப்படின்னா திரும்ப என்ன பண்ணணும்? புள்ளியே விளக்கணும். சரிங்களா? முழு எண்ணாக மாற்றணும். முந்நூற்றி தொண்ணூறு பை தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு அறநூறு. சரிங்களா? நூறால பெருக்கி நூறால வகுத்திருக்கேன். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி எனக்கு கிடைச்சிரும். சரி, இப்போ ஓரஞ்சா அஞ்சு, மிச்சம் ஒன்று இருக்கும், பத்துன்னு இருக்கும், ஈரஞ்சா பத்து, சைபர் அப்படி போட்டுக்கிறேன். இங்க ஓர் அஞ்சு அஞ்சு, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தி ஏழுன்னு இருக்கும். ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. சரி, அப்ப இங்க ஈரஞ்சா பத்து, ரெண்டுன்னு இருக்கும், இருபதுன்னு இருக்கும். நாலு அஞ்சா இருபது. இங்க மூ அஞ்சா பதினஞ்சு, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும். ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ ஒரு முப்பத்தொன்பதா முப்பத்தொன்பது, இங்கே ஒரு முப்பத்தொன்பதா முப்பத்தொன்பது, சைபர் அப்படி இருக்கும். அப்போ இரநூத்தி இரநூத்தி நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும். சரிங்களா? இருபத்தி நாலு இன்ட்டு பத்து எவ்வளோ? இரநூத்தி நாற்பது. சரிங்களா? அப்போ ஐம்பது பைசா காயின்ஸோட எண்ணிக்கை இரநூத்தி நாற்பது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கடைசியா இருபத்தஞ்சு பைசாவோட மட்டும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ முன்னூத்தி தொண்ணூறு பை ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சுன்னு, ஆமா ஒன்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு அதோட பங்கு எவ்வளவாக இருக்கு? இருபத்தஞ்சு பைசாவோட பங்கு ஏழு பங்காக இருக்கு. சரிங்களா? அப்போ என்ன எத்தனையால பெருக்கணும்? ஏழால பெருக்கிடணும். சரிங்களா? இன்ட்டு ஏழு. அப்போ என்ன பண்ணும்? திரும்ப இதை முழு எண்ணாக மாத்துறதுக்கு முன்னூத்தி தொண்ணூறு பை தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு எழுநூறு. சரிங்களா? சரி, அப்போ ஓரஞ்சா அஞ்சு, மிச்சம் ரெண்டு இருக்கும், இருபதுன்னு இருக்கும், நாலஞ்சா இருபது, சைபர் அப்படி போட்டுக்கோங்க. இங்கேயும் ஓரஞ்சா அஞ்சு, மிச்சம் நாலுன்னு இருக்கும், நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? மிச்சம் ரெண்டு இருபத்தஞ்சு. அப்போ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு. இங்க மூ ஈரஞ்சா பத்து, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பதுன்னு இருக்கும், எட்டு அஞ்சா நாற்பது. இங்க மூ மூ அஞ்சா நா பதினஞ்சு, மிச்சம் நாலு இருக்கும், நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும், ஒன்பது அஞ்சா நாற்பத்தி அஞ்சு, ஓர் முப்பத்தொன்பதா முப்பத்தொன்பது, ஓர் முப்பத்தொன்பதா முப்பத்தொன்பது, சைபர் அப்படி போட்டுக்கலாம். அப்போ இருபத்தெட்டு இன்ட்டு பத்து எவ்வளோ? இரநூத்தி எண்பது. சரிங்களா? அப்போ எப்படி இருக்குது? இரநூறு, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி எண்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில இருக்கு. ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏ தான் சரி. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த total of three twenty four coins of twenty paise and twenty five paise makes a sum of rupees seventy one. The number of twenty five paise coins is, அதாவது முன்னூத்தி இருபத்தி நாலு நாணயங்களில் இருபது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசா கொண்ட நாணயங்களின் மொத்த மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்னு எனில் இருபத்தஞ்சு பைசா நாணயங்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட கேள்வி. சரிங்களாங்க? கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. The total of three twenty-four coins, twenty paise and twenty-five paise, சரிங்களா? அதாவது முன்னூத்தி இருபத்தி நாலு நாணயங்கள் இருக்குதா, சரிங்களா? எழுதிக்கிட்டுமா? மொத்தம் எவ்வளவு நாணயங்கள் இருக்குதா, எவ்வளவு காயின்ஸ் இருக்குதா எண்ணிக்கை, சரிங்களா? மொத்தம் முன்னூத்தி இருபத்தி நாலு காயின் இருக்குதா, சரிங்களா? சரி, எந்த காயின்ஸ்லாம் இவ்வளவு முன்னூத்தி இருபத்தி நாலு இருக்குதுன்னு சொல்லி கேட்டா இருபது பைசாவும் இருபத்தஞ்சு பைசாவும். சரி, ஒரு பை இருக்குன்னே வச்சுக்கோமே, அந்த பையுக்குள்ள இருபது பைசா காயினும் இருபத்தஞ்சு பைசா காயினும் இருக்குதான்ப்பா, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இருபது பைசா இருபத்தஞ்சு பைசா, சரிங்களா? அப்போ அந்த மொத்த எண்ணிக்கை, சரிங்களா, மொத்த எண்ணிக்கை தான் முன்னூத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? மொத்த மதிப்பு கிடையாது, மொத்த மதிப்பு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மொத்தம் இருபது இருபது பைசாவும் இருபத்தஞ்சு பைசாவும் அந்த பையுக்குள்ள எத்தனை எண்ணிக்கையில இருக்குதா, முன்னூத்தி இருபத்தி நாலு காசு கிடக்குதான், சரிங்களா? முன்னூத்தி இருபத்தி நாலு காசுகள் இருக்குது. எதெல்லாம்? இருபது பைசாவும் இருபத்தஞ்சு பைசாவும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்பதான் என்ன சொல்லிட்டாங்க, மொத்த மதிப்பு, சரிங்களா? அந்த முன்னூத்தி இருபத்தி நாலு காயினை நம்ம எண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு எழுபத்தோரு ரூபாய் கிடைக்குதான், சரிங்களா? மொத்த மதிப்பு எவ்வளவாக இருக்குது, முன்னூத்தி இருபத்தி நாலு காயினோட மொத்த மதிப்பு எழுபத்தோரு ரூபாயாக இருக்கு, சரிங்களா? இது அந்த டப்பா, சரிங்களா? இதுல முன்னூத்தி இருபத்தி நாலு காயின் இருக்கு. என்ன காயின்னா இருபது பைசா காயினும் இருபத்தஞ்சு பைசா காயினும், சரிங்களா? இதை அதோட இதை எவ்வளவு ஹானி இருக்குதோ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு எழுபத்தோரு ரூபாய் கிடைக்குது, சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருக்கும் நம்பர், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்படி கிடைச்சது அப்படின்னா இருபத்தஞ்சு பைசா நாணயத்தோட எண்ணிக்கை என்ன, சரிங்களா? மொத்தம் இருபத்தஞ்சு பைசா எவ்வளவு ஹானி இருந்திருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமான கணக்கு. அதாவது மேல ஒரு ரெண்டு சம் பார்த்தோம் இல்லையா, அதுல என்ன பண்ணிருந்தாங்க, ரேஷியோல கொடுத்திருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம், திரும்ப நம்ம ரேஷியோவே மாத்தி மல்டிப்ளை பண்ணி எல்லாமே பண்ணி சால்வ் பண்ணி கொண்டு வந்துட்டோம், சரிங்களா? சரி, இங்க என்ன பண்ணிட்டாங்க, ரேஷியோ கொடுக்கல, சரிங்களா? முன்னூத்தி இருபத்தி நாலு நாணயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சரி கதையெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா, சரி இருக்கட்டும், இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம முன்னூத்தி இருபத்தி நாலு காயின் மொத்தம் இருக்குது, அதுல இருபத்தோ இருபது பைசா இருபத்தஞ்சு பைசா எல்லாம் சேர்ந்தாதான் நம்மளுக்கு முன்னூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனா அதோட எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? மொத்தம் ரெண்டு காயின்ஸ் இருக்குதுங்க. அப்போ இருபது பைசா எவ்வளோ ஹான் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டுமா? சரி இருக்கட்டும். இருபத்தஞ்சு பைசாவும் எனக்கு எவ்வளோ ஹான் இருக்கு, அந்த முன்னூத்தி இருபத்தி நாலுல இருபது பைசா எவ்வளோ ஹான் இருக்கு, இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கை எவ்வளோ ஹான் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இருபது பைசாவோட எண்ணிக்கையை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், சரிங்களா? சரி இருக்கட்டும். இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி நாலு, சரிங்களா, மொத்த எண்ணிக்கையில இருந்து இருபது பைசாவோட எண்ணிக்கையை மட்டும் நான் தூர விளக்கிட்டேன் அப்படின்னா மிச்சம் இருக்கிறதுலாம் என்னவாக இருக்கும், எனக்கு இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கையா தானே இருக்கும், சரிங்களா? அப்போ முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபது பைசா எவ்வளோ ஹானி இருக்கோ அதோட எண்ணிக்கையை நான் கழிச்சேன் அப்படின்னா மிச்சம் இருக்கிறதுலாம் எவ்வளோவாக இருக்கும், இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கையாக இருக்கும். சரிங்களா? சரி, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதை ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ண போறேன். சரிங்களா? ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, நம்ம பைசா மதிப்பாவே தான் வச்சிருக்கோம். சரிங்களா? மேல என்ன பண்ணோம், பைசாவை, அதாவது பைசா மதிப்பை ரூபாயாகவே மாத்திட்டு அதுக்கடுத்து சால்வ் பண்ணோம். சரிங்களா? இங்க அந்த விகிதத்துல இருக்குல்ல. சரிங்களா? இங்க நான் பைசா மதிப்பை அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த ரூபாய் மதிப்பை நான் என்ன பண்ணணும், பைசாவாக மாத்தணும். மொத்த மதிப்பு ரூபாயாக இருக்கு. சரிங்களா? அப்ப நான் ரூபாய் மதிப்பை பைசாவாக மாத்தணும். சரிங்களா? அப்ப எழுபத்தொரு ரூபான்னு இருக்கு, அதை நான் பைசாவா மாத்தணும்னா என்ன பண்ணணும், நூறால பெருக்கணும். சரிங்களா? அப்போ ஒரு ரூபாய் மதிப்பை நான் பைசாவா மாத்தணும்னா நூறால பெருக்கணும், பைசா மதிப்பை ரூபாயாக மாத்தணும்னா நூறால வகுக்கணும். சரிங்களா? அப்போ நான் இங்க நூறால பெருக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு பைசா மதிப்பாக மாறிடுச்சு. சரிங்களா? சரி, இப்போ நான் இது ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிக்கிட்டுமாங்க. சரி, பண்றேன். அப்ப இருபது இன்ட்டு எக்ஸ் பிளஸ் இருபத்தஞ்சு இன்ட்டு முன்னூத்தி இருபத்தி நாலு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஏழாயிரத்தி நூறு. சரிங்களா? சரி, எப்படிங்க இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நல்லா பாருங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேங்க. சரிங்களா? அதாவது நான் என்ன பண்ணியிருக்கேன்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் வியூ சொல்லிக்கிறேன். அதாவது இருபத்தஞ்சு பைசாவோட மொத்தம் இருபது பைசாவோட மதிப்பையும், சரிங்களா, இருபது பைசா எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு என்ன என்ன வருமோ அதுதான் இந்த இருபது எக்ஸ். சரிங்களா? இருபத்தஞ்சு பைசாவோட மதிப்பு. சரிங்களா? அதாவது இருபத்தஞ்சு பைசா, அதாவது அந்த அந்த பைக்குள்ள இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு பைசா எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருமோ அதுதான் இது. சரிங்களா? அப்போ இது ரெண்டத்தையும் நான் கூட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைச்சிரும், ஏழாயிரத்தி நூறு பைசா அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். எழுபத்தோரு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். சரிங்களா? ரெண்டத்தையும் கூட்டினா எழுபத்தோரு ரூபாய். சரிங்களா? அதுதானே கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ல, அதை நான் ஒரு ஈக்குவேஷனா ஃபார்ம் பண்ணிருக்கேன். சரி, அது எப்படிங்க அப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட ஒரு ஒரு பத்து ரூபாய் நோட்டா நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? நான் அதுல என்ன பண்ண போறேன், ஒரு முப்பது ரூபாயை ஒரு ஆளுக்கு கடனா கொடுக்க போறேன். சரிங்களா? பத்து பத்து ரூபாய் நோட்டா என்கிட்ட நிறைய இருக்கு. சரிங்களா? சரி, அப்போ முப்பது ரூபாய் வேணும்னா அந்த பத்து ரூபாய் நோட்ல இருந்து நான் எவ்வளவுங்க கொடுக்கணும், ஒரு மூணு பத்து ரூபாயை கொடுத்தா போதுமா? பத்து பிளஸ் பத்து பிளஸ் பத்து எவ்வளவு, முப்பது ரூபாய். சரிங்களா? அப்போ மூணு தடவை எவ்வளவு, எத்தனை என்னது இருக்கு, பத்து இருக்கு. சரிங்களா? அப்போ பத்தோட எண்ணிக்கை எங்க மூணு. அப்போ அந்த பத்து கூட அதோட எண்ணிக்கையை நான் பெருக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும், அந்த முப்பது ரூபாய் கிடைச்சிருமா? அப்போ எனக்கு என்ன கிடைச்சிருச்சு, அந்த மொத்த தொகை. சரிங்களா? மொத்த மதிப்பு எனக்கு கிடைச்சிருச்சா? அதுதான் பண்ணுனேன். அப்போ இருபது பைசாவோட மொத்த மதிப்பு எனக்கு தெரியும்னா நான் என்ன பண்ணணும், அந்த இருபது பைசா கூட அதோட எண்ணிக்கையை நான் பெருக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைச்சிரும், அதோட மொத்த மதிப்பு கிடைச்சிரும். சரிங்களா? அதாவது இருபது பைசாவோட எண்ணிக்கையை தான் நான் எக்ஸ்ன்னு வச்சிருக்கேன், இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கையை தான் முன்னூத்தி இருபத்தி நாலு மைனஸ் எக்ஸ்ன்னு நான் வச்சிருக்கேன். சரிங்களா? அப்போ இருபது பைசா இன்ட்டு எக்ஸ் எவ்வளோ, இருபது பைசாவோட மொத்த மதிப்பு எனக்கு கிடைச்சிரும். இருபத்தஞ்சு பைசா இன்ட்டு முன்னூத்தி இருபத்தி நாலு மைனஸ் எக்ஸ்னா என்னது, இருபத்தஞ்சு பைசாவோட மொத்த கிடைச்சிருங்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? அது ரெண்டத்தையும் கூட்டினா எனக்கு ஏழாயிரத்தி நூறு பைசா கிடைக்கும், எழுபத்தோரு ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? சரி, இருக்கட்டும்.
இப்படிதான் நம்ம ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ண கத்துக்கணும், சரிங்களா? கஷ்டம் தாங்க, ஆனா பண்ண பண்ண ஈஸி தான், சரிங்களா? எவ்வளோ எவ்வளோ நீங்க சால்வ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஈஸியா இருக்கும், சரிங்களா? சரி, இருபத்தஞ்சு பைசாவோட மதிப்பு தான் தெரியணும், சரிங்களா? அதாவது இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கை தான் நம்மளுக்கு தெரியணும், சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இந்த எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களாங்க? சரி, முதல்ல இருபது எக்ஸ் அப்படி இருக்கட்டும், சரிங்களா? பிளஸ் இருபத்தஞ்சு இன்ட்டு முன்னூத்தி இருபத்தி நாலு எட்டாயிரத்தி நூறு, சரிங்களா? சரி, மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸு, சரிங்களா? சரி, போட்டாச்சு, ஈக்குவல் டு ஏழாயிரத்தி நூறு, சரிங்களா? சரி, இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மிச்ச எல்லா டேர்ம்ஸையும் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போ இருபது எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு ஏழாயிரத்தி நூறு பிளஸ் எட்டாயிரத்தி நூறு வலது பக்கம் போகல மைனஸ் எட்டாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஆகுமா? சரி, இருக்கட்டும். அப்போ இருபது எக்ஸ் மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸ் எவ்வளோ? மைனஸ் அஞ்சு எக்ஸ், சரிங்களா? ஈக்குவல் டு ஏழாயிரத்தி நூறு மைனஸ் எட்டாயிரத்தி நூறு எவ்வளோ? மைனஸ் ஆயிரம் ரூபாய், சரிங்களா? சரி, கடைசி நம்மளுக்கு மைனஸ், அதாவது ரெண்டு பக்கம் ஈக்குவல் டுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் மைனஸ்ல இருக்கிறதுனால மைனஸை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி, எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு மட்டும் வலது பக்கம் போகல ஆயிரம் டிவைடுக்கு போவோம் பை அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருமா? ஓர் அஞ்சு அஞ்சு ஈரஞ்சா பத்து, சரிங்களா? அப்போ எக்ஸினுடைய மதிப்பு நம்மளுக்கு இருநூறு ரூபாய் கிடைச்சிருக்கு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு? இருபது பைசாவோட எண்ணிக்கையே தெரிஞ்சிருச்சு. எவ்வளவாக இருக்குதா? இருநூறு ரூபாக இருக்குதான், சரிங்களா? அப்போ ஆப்ஷன்ல பாருங்க, டி ஆப்ஷன்ல இருநூறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அதை குறிச்சிட கூடாது, சரிங்களா? நம்மளுக்கு என்னதான் தேவை? இருபத்தஞ்சு பைசா நாணயத்தோட எண்ணிக்கை தான் தேவை. அதுக்கு என்ன பண்ண என்ன பண்ணும்? முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து எக்ஸை மைனஸ் பண்ணும். நம்ம எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருநூறுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து எக்ஸை நான் கழிக்கணும். எக்ஸோட மதிப்பு எனக்கு இருநூறு. அப்ப கழிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு நூத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிரும். அப்போ நூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது தான் இருபத்தஞ்சு பைசாவோட எண்ணிக்கை. ஆப்ஷன் பி தான் சொல்லிட்டு, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.